அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற கதை இருமைகள் இல்லாத வாழ்க்கை. அது என்னங்க இருமைகள் இல்லாத வாழ்க்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பொதுவாக நம்ம இடத்துல இரண்டு இரண்டு விஷயங்கள் நிறைய இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உயர்ந்தது, ஒன்று தாழ்ந்தது, இது நல்லது, அது கெட்டது, இது சந்தோஷம், இது துக்கம் அப்படின்ட்டு நிறைய இரண்டு இரண்டு விஷயங்களை நம்ம மனசுக்குள்ள பதிய வச்சிருப்போம். ஆனால் அந்த இருமைகள் இல்லாமல் நம்ம வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறைவாக இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இதற்கு ஒரு கதை இருக்கு, அந்த கதையை பார்க்கலாம். ஒரு ஊர்ல ஒரு ஞானி வாழ்ந்து வந்தார். அவர் மிக உயரிய அத்தியாத்ம ஞான கல்வியை கற்றுக்கொண்ட மகானாக இருந்ததுனால அவரை நாடி வந்த மாணவர்களுக்கு ஞான கல்வியை கொடுத்து கொண்டிருந்தார். அவரை பற்றி ஒரு கிராமத்தான் கேள்விப்பட்டான். சரி, நாமும் போய் அவரிடத்துல ஞானத்தை பெற வேண்டும் என்று விரும்பி அவரை நேரில் வந்து சந்தித்தான். அப்படி அவர் அந்த ஞானியை பார்த்த உடனே அந்த கிராமத்தான் கேட்டான், சாமி, நீங்க கற்றுக்கொண்ட ஞானத்திலேயே எது மிக சிறந்த ஞானமோ அதை தாங்கள் எனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். ஞானி அவனை பார்த்தார். அவனுடைய அறியாமை வார்த்தைகளை கேட்டார். பரவாயில்ல, இந்த சூழ்நிலையிலும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தில் வந்திருக்கார். ஆனா இவருக்கு மற்ற மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது போல பாடத்திட்டங்களை சொல்லிக் கொடுத்தா இவரால் புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா இவர் குடும்பஸ்தனா இருந்து குடும்பத்துல பல பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருக்கிறா இருக்கிறதுனால இவருக்கு எளிமையா நாம இந்த பாடத்தை புரிய வச்சிடலாம் அப்படின்ட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு, ஐயா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்க நீங்க பாடம் கத்துக்கிறத விட உங்க வீட்டு திண்ணையிலிருந்தே நீங்க பாடத்தை கத்துக்கலாம். அதற்கு ஒரு வழி இருக்குது, அதன்படி நீங்க செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட அந்த கிராமத்தானும், சரிங்க ஐயா, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி செய்யலாம், என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறான். அந்த ஞானி சொல்றார், ஐயா நீங்க என்ன பண்ணணும், தினமும் உங்க வீட்டு முன்னாடி திண்ணை இருக்குது இல்லையா, அந்த திண்ணையில காலையில ஒரு 2 மணி நேரம் உட்காந்து வேடிக்கை பார்க்கணும். அப்புறம் மாலை நேரத்துல ஒரு 2 மணி நேரம் உட்காந்து வேடிக்கை பார்க்கணும். இதுதான் உங்களுக்கு வேலை. இதை நீங்க ஒரு 2-3 நாள் வேடிக்கை பார்த்துட்டு திரும்பவும் நீங்க என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு என்னங்கிறத புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிடுறாரு.
அந்த கிராமத்தானும் சரி, ஏதோ இவர் சொல்றதுல விஷயம் இருக்கும், செய்துதான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையிலிருந்து அவன் வீட்டு முன்னாடி ஒரு 2 மணி நேரம் திண்ணையில உக்காந்துக்கிறான். அந்த சாலைகள்ல போக வர்றவங்களெல்லாம் வேடிக்கை பார்க்கறான். குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருக்கு, வேலை நிமித்தமா நிறைய பேர் போறாங்க, வேலைக்கு வராங்க, இப்படி எல்லாம் அங்கே நடந்துட்டு இருக்கிறது அப்படியே தினசரி பார்த்துக்கிட்டு இருக்கான். அது மாதிரி ஒரு நாள் போகுது, 2 நாள் போகுது, 3 நாள் அது மாதிரி போயிட்டு இருக்கு. இதுல அவன் என்ன கவனிக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தினசரி வந்து இந்த சலவை தொழிலாளி ஒருத்தர் வந்து கழுதையில பொதி மூட்டையை ஏத்திக்கிட்டு ஆத்துக்கு போறதும், மாலை நேரத்துல அதே பொதி மூட்டைகளை ஏத்திக்கிட்டு கிராமத்துக்கு திரும்புறதையும் கவனிக்கிறான். இப்ப அந்த கழுதையில இருக்கக்கூடிய பொதி என்ன அப்படின்னு பார்த்தா, அதுல காலையில இந்த கழுதைங்க சுமந்துக்கிட்டு போறது பூரா கிராமத்துல இருக்கிறவங்களுடைய பழைய துணிங்க, துவைக்க வேண்டிய அழுக்கு துணிங்க. அந்த துணிகளை எடுத்துக்கிட்டு தினசரி ஆற்றுக்கு போய் அந்த துணிகளை எல்லாம் துவைத்து சுத்தப்படுத்தி அழுக்குகளை நீக்கி சலவை செய்து திருப்பி அதை திரும்ப எடுத்துட்டு வரான். அப்ப காலையில அந்த அழுக்கு மூட்டைகளை சுமந்துக்கிட்டு போற கழுதைகள் மாலை நேரத்துல நன்கு சலவை செய்த துணிகளை சுமந்து கொண்டு வருது. இது அவன் தினசரி கவனிக்கிறவனுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. இது ஒரு நல்ல வேலையா இருக்குது, இதை தினசரி அவன் செஞ்சுட்டு இருக்கான். சரி, இப்ப நம்ம பார்த்ததுலயே ரொம்ப சுவாரஸ்யமா இது ஒண்ணுதான் இருக்கு, இதையும் போய் நம்ம சொல்லுவோம் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு 3 நாள் அதை பார்த்த விஷயங்களை போய் அந்த ஞானி இடத்துல சொல்வதற்காக திரும்பவும் ஞானியை சந்திக்க வருகிறான். அப்படி வந்தவன், ஐயா நீங்க சொன்னது போல தினசரி காலையிலையும் மாலையிலையும் நான் வந்து திண்ணையில உட்காந்து சாலைகள்ல போற வர்றவங்களெல்லாம் வேடிக்கை பார்த்தேன். அதுல எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்த விஷயம் அப்படின்னா, தினமும் காலையில இந்த கழுதைகள் வந்து பொதி மூட்டையை சுமந்துக்கிட்டு போறதும் மாலையில பொதி மூட்டையை சுமந்துக்கிட்டு திரும்புறதையும் நான் கவனிச்சேன். ஆனா இந்த மாதிரி நான் கவனிக்கிற இந்த விஷயத்துக்கும் நீங்க சொல்ல வருகின்ற நாணத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல, கொஞ்சம் நீங்க எனக்கு விவரமா சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கறான். இதை கேட்ட அந்த ஞானி சிரித்து விட்டு, அன்பனே, குடும்பஸ்தனே, இங்க ஒரு விஷயத்தை நல்லா நீ புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த கழுதைகள் எல்லாம் என்ன பண்ணுது, காலையில அழுக்கு துணிகளை சுமந்துக்கிட்டு ஆத்துக்கு போகுதுங்க. அப்படி போகும்போது நாம அழுக்கு துணிகளை தான் சுமந்துக்கிட்டு போறோம் அப்படிங்கிற வருத்தம் அந்த கழுதைகிட்ட கொஞ்சம் கூட கிடையாது. அது மாதிரி மாலை நேரத்துல நன்கு துவைத்து சலவை செய்யப்பட்ட துணிகளை தான் சுமந்து கொண்டு கிராமத்துக்கு திரும்புகின்றன. அப்போதும் கூட அவைகளுக்கு நாம் சலவை செய்த நல்ல துணியைத்தான் சுமக்கிறோம் என்ற மகிழ்ச்சியும் அவைகளிடத்துல கிடையாது.
அப்ப நீங்க அந்த மிருகத்திடமிருந்து என்ன கத்துக்கணும் அப்படின்னா, இங்க நாம சுமக்கின்ற சுமையானது ஒரு அழுக்கான சுமை, துவைக்கப்பட்ட சுமை, சுத்தம் செய்யப்பட்ட சுமை அப்படிங்கிற ரெண்டு விஷயங்களும் அதுக்கு தெரியாது. அது அதனுடைய கடமையை செய்யுது, அவ்வளவுதான். அதுல அழுக்கா இருக்குது, சுத்தமா இருக்குது, நல்லா இருக்குது, கெட்டதா இருக்குது அப்படிங்கிறது எதுவும் அது பார்ப்பது கிடையாது. அதனுடைய கடமையை அது சரியாக செய்கிறது, அவ்வளவுதான். அதுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அவைகள் சிறப்பாக செய்கின்றன என்பதை நம்ம மிருகங்கள் எப்படி பார்க்கிறோமோ அது மாதிரி நம்ம வாழ கத்துக்கணும். ஆனா நாம எப்படி வாழ்றோம்? துன்பம் வரும்போது துவண்டு போகிறோம், துடிக்கிறோம், அழுது ஆர்ப்பாட்டம் பண்றோம். இன்பம் வரும்போது தலைக்கால் புரியாம ஆடுறோம், ஆர்ப்பரிக்கிறோம், அட்டகாசம் பண்றோம். ஆனா இந்த இரண்டு நிலை வேறுபாடுகளை நம்ம தனித்தனியா பார்க்கும்போது நமக்கு அதிகமான இன்பம் தேவைப்படுவதாக நம்ம நினைக்கிறோம். ஆனா வாழ்க்கை என்பது இரண்டும் கலந்துதானே இருக்கும். அதனால இங்க உண்மையான ஞானம் என்பது அந்த கழுதையை போல நம்ம நடுநிலையாளனாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எதை செய்தாலும் நாம இரண்டையும் நடுநிலை மனதோடு நாம் மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் நமக்கு இன்பம் துன்பம் என்ற இரண்டையும் கடந்து நடுநிலையாக வாழ முடியும் என்ற ஒரு உயரிய உபதேசத்தை அந்த கழுதை பொதி சுமப்பதன் மூலமாக நமக்கு புரிய வச்சுட்டார். இதை கேட்ட உடனே அந்த கிராமத்தானுக்கு ஒரு மகிழ்ச்சி வந்தது. உண்மைதான் ஐயா, நானும் இதுவரைக்கும் இது மாதிரி இல்லாம ஏற்றத்தாழ்வுகளோடு வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஒன்று உயர்ந்தது ஒன்று தாழ்ந்தது என்ற வேறுபாடுகள் மனதில் அதிகமாக வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப நீங்க சொல்லி வரும்போது ஒன்று புரியுது. நம்ம மனசு சலனம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா இங்க ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, இன்பம் துன்பம் என்ற இரண்டையும் பிரித்து பார்க்கக்கூடாது. எது வருதோ அதை அப்படியே நம்ம ஏற்றுக்கொண்டு இயல்பாக வாழ வேண்டும் என்ற ஒரு உயரிய உபதேசம் உங்கள் மூலமாக நான் கிடைக்க பெற்றதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லி அந்த கிராமத்தான் தன்னுடைய வீடு திரும்பினான். அப்ப இந்த கதையினுடைய கருத்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில நம்ம வருகின்ற விஷயங்களை அப்படியே ஈஸ்வர பிரசாதமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது எனக்கு நன்மை செய்யும் தீமை செய்யும் என்று கவனிக்கக்கூடாது. ஏனென்றால் அது இரண்டும் கலந்ததாகத்தான் வாழ்க்கை என்று இருக்கும். வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தால் அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், மேடு பள்ளம் இருக்கும், நல்லது கெட்டது இருக்கும். இதையெல்லாம் நம்ம ஏற்றுக்கணும். ஏன்னா இங்கே நல்லது மட்டும்தான் எனக்கு நடக்கணும், இன்பம் மட்டும்தான் எனக்கு வரணும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா இயற்கையினுடைய நீதிப்படி இங்கு இரண்டும் கலந்து தான் இருக்கும். அப்போ இந்த இரண்டையும் நாம் சமமாக பார்க்க வேண்டும். ஏன்னா இது நமக்கு கொடுக்கப்பட்ட பணி. ஈஸ்வர நிமித்தம் இந்த காரியத்தை எனக்கு செய்வதற்காக இந்த உடலும் மனசும் கிடைச்சிருக்கு. ஆகவே இதை கொண்டு நான் உபயோகமாக வாழ வேண்டும் என்று அந்த இருமைகள் இல்லாத மனநிலையோட நடுநிலையான மனதுடனே நம்ம வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த கதை நமக்கு ஒரு கருத்தை முன்வைப்பதாக பார்க்க முடிகிறது. ஆகவே அதுபோன்று நாம் எல்லோரும் வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன்.